இந்தாங்க குருஜி, இந்த இளநீ தெம்பா குடிங்க.
ம், குடுங்க.
ஆஹா சரிங்க. இந்த இது
இப்படி கொண்டு வந்து கொடு.
கனி எடுத்து வாயில ஊத்து.
வேறயா, இரு வரேன்.
பாவம் நம்ம குருநாதரு.
குடு.
குருஜி இளநி குடிங்க.
சீக்கிரமா குடிங்க குரு, பாரமா இருக்கு.
கொஞ்ச நேரம் நீ சுத்து.
நான் தப்பிச்சேன்.
தண்ணி இதுல தண்ணி இல்லடா.
தண்ணி உங்களுக்கு எதுக்கு குருஜி? நாங்க தான் உங்களுக்கு இளநியே கொண்டு வந்துட்டோமே.
அடே முட்டாளுங்களா, இந்த இளநீல தண்ணி இல்லன்னு சொன்ன.
என்ன சொல்றீங்க குருஜி? உங்களுக்கு எதிராக எவனா ஒருத்த சதி செஞ்சிருக்கான். இதுல இருந்த இளநீரை குடிச்சிட்டு வெறும் கூட்ட தூக்கி தெருவுல போட்டிருக்கானுங்க.
தெருவுல கிடந்தது ஏடா கொண்டு வந்தீங்க?
நாங்க என்ன பண்ண முடியும் குருஜி, எங்க கிட்ட தான் பணம் இல்லையே. குருஜி ஒரு காரியம் பண்ணுங்க, இதுக்குள்ள தேங்காய் இருக்கல, அதை சுரண்டி சாப்பிடுங்க.
ம்.
குருஜி.